எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நேற்று வீடியோ போட்டேன், அதுலேயும் வந்து டெக்னிக்கல் எரராக, அதாவது ஃபோனு வந்து நிறைய பேருக்கு வந்து நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு உதவி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோடய நம்பரை பதிவு பண்ணிட்டேன். அந்த பதிவு பண்ண நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் என் கஷ்டத்தை தீர்க்கறதுக்கான சொல்யூஷனோ இல்லை என் கஷ்டத்தை போக்கக்கூடிய எந்த, அதாவது கால் வந்த அளவுக்கு உதவி கிடச்சிருந்ததுன்னா என்னோடய கஷ்டத்தெல்லாம் எப்பயோ இது பண்ணிகிட்ருப்பேன். ஆனால் கால் வருது, மெசேஜ் வருது, வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் வருது, இன்றைக்கி என்ன நம்பர் வரும், நாளைக்கு என்ன நம்பர் வரும், அந்த மாதிரி வருது. ஆனால் உதவின்றது அதாவது எப்படி சொல்ல, கடுகளவு, அந்த கடுகளவு உதவி. ஆனால் நம்மளுக்கு அதுலேருந்து ஃபால்ட் ஆனது வந்து ஃபோன் ஹேங்கு, அந்த மாதிரி வந்து நல்ல ஃபோனே வந்து ஹேங் ஆகிற அளவுக்கு calls, WhatsApp message, images, chat image mark பண்ணி போடுறது, அந்த மாதிரி நிறைய வந்துட்டுனா ஃபோனே ஹேங் ஆகி ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அது டெக்னிக்கல் எரராக வந்து வாய்ஸ் இல்லாமல் அந்த மாதிரி இந்த மாதிரி வீடியோ அப்லோடு பண்ணிட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அது வாய்ஸ் இல்லாமல் எனக்கு வாய்ஸ் கேட்குற மாதிரி இருக்குது, வாய்ஸ் வருது, ஆனால் அப்லோட் பண்ணும்போது ஆடியோ கட் ஆகி போகுது. இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் இஷ்யூஸ் வந்து நிறைய நடக்குது. ஸோ நான் அன்றைக்கே சொல்லிட்டேன், உதவி பண்ணலனாலும் கூட இன்னொருத்தவங்களுக்கு வந்து உபத்திரவம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. நான் ஒரு வறுமையில் இருக்கேன், ஃபினான்ஷியலாக ரொம்ப பாதிப்பாக இருக்கேன், எனக்கு 2 மாதமாக வருமானம் கிடையாது. சரி உங்கள்கிட்ட நான் ஏதோ ஹெல்ப்பு கேட்குறேன், உதவி கேட்குறேன், எனக்கு உதவி பண்ணுங்கள். 78 87 உதவி கேட்டே வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் தான் நம்ம முன் வந்து காசு ஒரு 1000 1000 2000 கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அந்த 78 87 நல்ல ஒரு ஹிட்டு, ஆல் போர்டு ஹிட்டு, 3 டிஜிட்டே வந்து அந்த ஹிட்டு. நான் உடனே அடுத்த நாள் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஓப்பனாக இருக்கிறத சொல்கிறேன், நம்மளுக்கு இருக்கிற கஷ்டத்தில் வந்து வெளியே போய் எங்கே வேலையை பார்க்கணும், 300 400 சம்பாதிக்கணும். நான் எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் தான் பார்க்குறேன், டேங்க்கு க்ளீனிங் வேலை செஞ்சுன்னு இருக்கிறேன் அடிஷ்னலாக. அதெல்லாம் க்ளீன் பண்ணோம்னால ஒரு ஹவர் 2 ஹவர் வேலைக்கே வந்து 200 300 அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கம்பெனி வேலை இல்லாமல் வீட்டை குடும்பத்தை பார்க்கணுன்னு போயினேன். சரி நம்ம இவங்களுக்காக நம்ம எடுத்து கணிப்பு கொடுக்குறோம், நம்ம உதவி பண்ணுறோம், ஸோ நம்மளுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்மளுக்கு இவங்க உதவி பண்ணுவாங்க அப்படின்ட்டு தான் என்னோடய மொபைல் நம்பரையே நான் கொடுத்து உங்களால் முடிஞ்சது அதெல்லாம் ஜிபே கூகுள் பே ஏதாவது பண்ணி எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதுவும் மனிதாபிமானம் இருக்கிறவங்க, மனிதாபிமானமாக மனித நேயத்தோட உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஸோ எந்த வித எதிர்பார்த்த உதவிகள் எதுவும் கிடைக்காததை வீடியோவும் போட தேவையில்ல. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், நம்ம ஃபஸ்ட்டு நம்ம செட்டில் ஆகும், நம்ம லைஃப்பை வந்து நம்ம இப்போதைக்கு கஷ்டப்பட்டுட்ருக்கோம், நம்ம லைஃப்பை நம்ம மாற்றிப்போம், அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடணும் அப்படின்னும் போதும் சரி நம்ம இத்தனை வருஷமாக வீடியோ போட்டோம், 4 பேருக்கு வந்து நம்ம நல்லது பண்ணியே தான் அவங்களுக்கு இது பண்ணுங்கள், இவங்களுக்கு இது பண்ணுங்கள், அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, இவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுங்க, செருப்பு வாங்கி கொடுங்க, கொடை வாங்கி கொடுங்க, இப்படியே நம்ம சொல்லி பேசிட்டோம். கடைசி வரைக்கும் அப்படியே போயிடுவோம். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நம்ம ஒரு கடவுளை போய் கும்பிட்றோம், கடவுளை படையல் போடுறோம், கடவுளை வந்து நம்மளுக்கு எதுவும் கொடுக்குது கொடுக்கல அப்படின்றதெல்லாம் அடுத்தது. நம்ம மன திருப்திக்கு நம்ம கடவுளை வந்து மனசார கும்பிட்றோம் அப்படின்றதுக்காக நம்ம படையல் போடுறோம், நம்ம கடவுளுக்கு எல்லாம் கும்பிட்றோம். சார் அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம ஜனங்களுக்கு வந்து நம்ம என்ன விஷயத்த சொல்ல வரோமோ அந்த விஷயத்த கடைசி வரைக்கும் நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். அதுலேருந்து பலன் கிடைக்குது கிடைக்காம போகுது, அது அப்பாற்பட்ட விஷயம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு தான் நான் வந்து வீடியோவே வந்து நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். நானே 1008 கஷ்டத்தில் இருந்தாலுமே ஏதோ உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன். அது இடையிலே வந்து கால்ஸு, வாட்ஸ்அப்பு, சும்மா குட் மார்னிங்னு ஒரு குட் மார்னிங் மெசேஜ், ஒரு இமேஜ் இதெல்லாம் அனுப்பும்போது நார்மலாக நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேருந்து நம்மளுக்கு வந்து மெசேஜ் வந்தாலுமே நம்மளுக்கு சரௌண்டிங்கில் சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 50-60 ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஒரு குறைஞ்சபட்சமாக பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போதே அந்த ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டேருந்து நம்மளுக்கு ஏதோ விஷஸோ இல்லை ஏதோ குட் மார்னிங் மெசேஜோ ஏதோ வரும்போது நம்மளுக்கு வரும். நான் வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு யூடியூப் சேனலில் இத்தனை பேர் பார்க்குறாங்க, 5000 பேர் 4000 பேர்கிட்ட பார்த்து 4000 பேருமே என்னோடய நம்பர் வச்சுட்டு 4000 பேருமே மெசேஜோ இல்லை ஒரு 4000த்துலேருந்து ஒரு 300 கூட வச்சுங்க, 300 இல்லை 700 500 பேர் கூட வச்சுருங்க. மெசேஜ் பண்ணும்போது அந்த ஃபோன் என்ன ஆகும்? ஸோ இப்போவுமே பேசணுன்றதுக்காகலாம் இவ்வளோ நேரம்லாம் பேசலை. என் கஷ்டத்தெல்லாம் சொல்கிறேன். ஆல்ரெடி கஷ்டம், நான் கஷ்டப்படுறேன், எனக்கு உதவி பண்ணுங்கள், வேலை இல்லாமல் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி உதவி கேட்டதுக்கு அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதான் சொன்னேன், 2000 ரூபா கிட்டத்தட்ட 2000 ரூபாய் எனக்கு கிடச்சிருக்கும். 1000 ரூபா ஒரு அண்ணன் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா நீங்கள் வீடியோவில் சொல்லலையாண்ணா அப்படின்னு கேட்டார். இல்லைண்ணா சொல்லலைண்ணா, சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நான் சொல்கிறேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்போது உதவின்னு கேட்கும்போது அந்த உதவியும் கிடைக்கல, கஷ்டத்தை மட்டும்தான் கிடச்சிட்டு இருக்கும்போது அப்போது எப்படி சவுண்டோடு வரும், ஃபோனு ஃபால்ட் ஆகுது, அப்படியே ஹேங் ஆகி நின்றுடுது. ஓகேங்களா? சரி, அதெல்லாம் போனது போகட்டும். இதுக்கப்புறமும் சும்மா கால் பண்ணி நம்பர் கேட்குறது, மெசேஜ் போட்டு ஹாய் how are you சாப்பிட்டீங்களா, இதெல்லாம் வேணாம். அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு வேலை இருக்கும், உங்களுக்கு ஒரு வேலை இருக்கும், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். என் வேலையை நான் என்ன என்னால் பண்ண முடியுமோ உங்களுக்கு கணிப்பு எடுத்து கொடுக்குமோ கொடுக்குறேன். கஷ்டமோ நஷ்டமோ என்ன நான் பார்த்துக்கிறேன். ஆனால் யாருக்கிட்டேயும் நீங்கள் வந்து வின்னிங் வாங்கினவங்க அடுத்த வின்னிங் கிடைக்கும், அடுத்த வின்னிங் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் தான் ஆகுது. ஆனால் அது உதவி பண்ணணுன்ற எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக உதவி பண்ணிடுவாங்க. சரி, இருக்கட்டும். இன்றைக்கான கணிப்பு நான் பார்க்குறதுக்கு முன்னாடி 2021 ஸோ அக்டோபர் மாதம் கீழேருந்து மேலே 324 க்ளூ நம்பர், 324 க்ளூ நம்பர். நேற்று வந்த 4 டிஜிட் வந்து 5976, 5976. ஓகேங்களா? அப்போ நான் 424க்கு ஒரு சிங்கிள் ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். 424க்கு ஒரு சிங்கிள் ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். மேலேருந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதமே 46 கவுண்ட்டு பண்ணி 46க்கு கீழே அதே மாதத்தில் 47 எடுத்திருக்கேன். ஸோ டாப் ரேஞ்சில் போயிட்டு 23 24 ஒரு ரேஞ்சு வந்திருக்கு. 23 24 25
சார்ஜர் இந்த பைப்பு பெருசா லென்த்தா இருக்குமா கம்மியா இருக்குமா? பாத்தா
ஸோ இப்போ ஒரு ப்ளம்பிங் ஒர்க் தான் பார்த்துட்ருக்கேன் சார். எனக்கு கிடச்ச நேரத்தில் நான் வீடியோ அந்த மேக் பண்ணி போடுறேன். ஸோ இந்த கிராஸ் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா எடுக்க முடிஞ்சால் 26இல் க்ளூ நம்பர், 26இல் க்ளூ நம்பர் கிடைக்குது அப்படின்னா இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா 23க்கு ஒரு 4 டிஜிட் வந்திருக்கும், 24க்கு வந்திருக்கு. ஸோ 24 25 அப்படின்னு பார்த்தா 75ன்னு தான் ஒன்று அங்கே இருக்குது, 75. ஸோ 26 22 இருந்தாலும் எடுக்கலாம். ஸோ அங்கே 25 இல்லை, அதனால் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து சிம்பிளாக கொடுக்கணுன்னு தான் ஒரு 2 பேட்டர்ன் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த 2 பேட்டர்ன் வந்து ரெண்டே பேட்டர்ன் தான் இன்றைக்கி கணக்குக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். So 875 box, 702 box, 87577270. ஓகேங்களா? ஓனர் வந்துட்டார்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லது கிடைக்கும், நல்லது நடக்கும். நான் சொன்ன விஷயத்தை நோட் பண்ணிக்கங்க. ஃபோனோ காலோ பண்ணி நம்பர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கிடைக்காது. ஓகேங்களா? நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.